குழந்தை இல்லாததுக்கு காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2 பேருமே பொறுப்பாகணும். ஆண், பெண் 2 பேருமே தான் அதுக்கு காரணம். ஆண் மட்டுமே சொல்ல போனீங்கன்னா, அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லைன்னா ஒரு ஆணுக்கு 2வது கல்யாணம், 3வது கல்யாணம் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போல்லாம் இந்த டெஸ்ட்டு பரிசோதனை எல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தா 2 மனைவி கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை இல்லாமலாம் இருந்திருக்கு. அதுக்கு நிறைய நம்ம பெரிய தலைவரோட முன்னுதாரணமாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ எல்லாத்துக்கும் டெஸ்ட் இருக்குது. ஸோ முதல்ல என்ன பண்ணுவோன்னா, பெண்ணுக்கு தான் முதல்ல என்ன ரீசன் பார்ப்பாங்க. ஏன்னா ரெகுலராக மாதவிடாய் வந்துக்கிட்டே இருக்கும். கன்சீவ் ஆகினா மாதவிடாய் வராது. அப்போ இந்த பொண்ணுக்கு தொடர்ந்து மாதவிடாய் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட தான் ஏதோ குறை இருக்குது, இவ கர்ப்பப்பையில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒரு ஜென்ரலான ஒரு தாட் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து பெண்ணுக்கு பார்க்கணும். முதல்ல வந்து அந்த பெண்ணுக்கு வயதுக்கு வந்ததுலேருந்தே கரெக்டாக மாதம் மாதம் தவறாமல் மாதவிடாய் வருதான்றது முக்கியமான காரணம். இரண்டாவது, உடல் பருமன் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து இப்போ நிறைய ஹார்மோனல் இம்பேலன்சஸ் வந்து காரணம்னா நம்மளோட இப்போ சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கங்களால என்ன ஆகுதுன்னா, நிறைய பெண்களுக்கு வந்து அந்த பிசிஓடி, அதாவது நீர்க்கட்டிகள் வந்து அணுப்பையில் நிறைய நீர்க்கட்டிகள் இருக்குது. இரண்டாவது ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த 4 விதமான பிரச்சனைகளுக்கும் எல்லாருக்குமே வந்து என்ன ஆகுதுன்னா அதுதான் வந்து இம்பேக்ட். அதாவது என்ன வந்து ஒன்று ஸ்ட்ரெஸ்ஸு, ரெண்டாவது வந்து அவங்களோட ஒபிசிட்டி, அவங்க சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கம், இதெல்லாம் வந்து ஒரு பெண்ணோட வாழ்க்கையுடைய முறையே மாற்றுது. அது தெரியாமல் இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சுற்றி இருக்கிறதுல அட்ராக்ட் ஆகுறாங்க, அவங்க ஈர்க்கப்படுறாங்க. இப்போ உலகத்தோட நடைமுறை வந்து செல்ஃபோனு, சேட்டிலைட், ரெண்டாவது நம்ம எப்போவுமே பார்த்தா 24 மணி நேரமும் ஒரு பெண் எப்படி ஒரு ஆடையை அணிந்துக்கிறாளோ அதே மாதிரி செல்ஃபோனையும் தன்னோட ஆடையாக தான் கையில் வச்சுட்ருக்கா. நீங்கள் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் அது ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறதும் சிஸ்டம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாலும் ஃபோனில் கான்டாக்ட். நிறைய பெண்களோட பிரச்சனையே மாதவிடாய் ஒழுங்காக வரமாட்டேங்குது. அதுதான் முதல் தலையாய காரணம் வந்து குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு. இப்போ நீங்கள் நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நான் ஒரு 10 நோயாளியை பார்க்குறேன், ஒரு 20 பேர் பெண்களை பார்க்குறேன்னா அதில் 15 பெண்கள் வயதுக்கு வந்த சின்ன பிள்ளைங்க, 14லேருந்து 20 வயசுக்குள்ள பெண்களுக்கு மாதவிடாய் சரியாக வரல, 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வருது, இல்லை மாத்திரை சாப்பிட்டா தான் வருதுன்ற வைத்தியத்துக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உள்ள பிள்ளைங்களை வந்து ஒரு வயசுக்கு வரும்போது அது சரியாக கவனிக்காமல் அப்படியே ஆஃபீஸ்க்கு போய் வேலைக்கு போய் கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. சம்டைம்ஸ் நிறைய வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அவங்களோட உடலில் இருக்க அந்த ஹார்மோன்ஸ் வந்து சரி பண்ணாமல் கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது தைராய்டு. அதனால் என்ன பண்ணணும்னா, சப்போஸ் மாதம் மாதம் நமக்கு தீட்டு கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். அந்த மாதவிடாய் சரியாக வரலன்னா அது என்ன காரணன்றதை கண்டுபிடிச்சி அதுக்குண்டான ஹார்மோன்கள் நம்ம உடலில் வந்து நிணநீர் சுரப்பிகள் நிறைய இருக்குது. அந்த சுரப்பிகளை எது சரியாக வேலை செய்யலை, எது குறைவாக இருக்குது, எது அதிகமாக இருக்குன்றதை அதை கரெக்ட் பண்ணணும். அது இம்பேலன்ஸை வந்து சரி பண்ணி மாதம் மாதம் ஒரு பெண்ணுக்கு 28லேருந்து 35 நாளைக்குள்ளே மாதவிடாய் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து 90% அந்த பெண்ணுக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். அதையெல்லாம் மீறி அந்த பிள்ளைக்கு எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் வந்து கர்ப்பம் தரிக்க மாட்டேங்குது. அப்போ என்ன செய்யணும்னா, முதல்ல அந்த பொண்ணுக்கு ஒரு சின்னதாக வந்து ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். கர்ப்பப்பை வளர்ச்சி நல்லா இருக்கா, அணுப்பை நல்லா இருக்கா, மற்றபடி வேறு ஏதாவது அந்த பிள்ளைக்கு ஏதாவது குறைகள் இருக்குன்னா ஒன்றும் இல்லைன்னு வந்துச்சுன்னா, ஸோ அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் கரெக்டாக வருது, ஸ்கேன் எடுக்கும்போது ஸ்கேனில் கர்ப்பப்பை நல்லா இருக்குது, அணுப்பை நல்லா இருக்குது, வேறு எந்த குறைபாடு இல்லைன்னா அவன் வந்து 75% ஃபிட்டு. சம்டைம்ஸ் வந்து பெண்ணோட அந்த பிறப்புறுப்பில் வந்து அந்த பேசேஜ் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஆன்டி ஸ்பெர்ம் ஆன்டிபாடின்னு ஒன்று இருக்குது. அந்த ஆன்டி ஸ்பெர்ம் ஆன்டிபாடி சப்போஸ் அவங்களோட வெஜினல் கெனால இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆண்கள்லேருந்து வர விந்தணுக்களை அங்கேயே அது சாகடிச்சிரும், ஃபர்தராக அது போக விடாமல் பண்ணிடும். அது இருக்கான்னு டெஸ்ட் பண்ணணும். ப்ளஸ் ஆன்டிமுலேரியன் ஆன்டிபாடின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. அது பெண்ணுக்கு வந்து கரெக்டான அளவில் இல்லைனாலும் குழந்தை தரிக்கிறது வாய்ப்பில்லை. சப்போஸ் அணுமுட்டை உற்பத்தி ஆகலை, அவங்களுக்கு வந்து பிசிஓடி இருக்குது, நீர்க்கட்டிகள் இருக்குன்னா நீர்க்கட்டிகள் இருந்து அணுமுட்டை உற்பத்தி ஆகாது. அந்த பிசிஓடி என்ன இருக்குன்னா நம்ம ஒன்றும் ஹார்மோன் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வந்து ஸ்கேன் மூலியமாக தெரிஞ்சு வச்சோம்னா இப்போ நிறைய அதுக்கான மருந்துகள்லாம் நிறைய வந்துருச்சு. அந்த மருந்துகள் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஃபிசிக்கல் எக்ஸசைஸும் பண்ணி உணவு பழக்க வழக்க முறையை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு அவர் 3 months medicine எடுத்து நம்ம சொல்கிற மெத்தடில் அந்த ஃபாலோ பண்ணாங்கன்னா அதுலேயும் கன்சீவ் ஆகலைன்னும் போது அது வந்து இப்போ லேப்ரோஸ்கோப்பியில் ட்ரில்லிங் வருது. பிசிஓடிக்கு வந்து சப்போஸ் அணுமுட்டை வேலை செய்யலை அப்படின்னா அந்த நீர்க்கட்டிகளை உடச்சி அதை வேலை பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவ் மெடிசனோட கொடுத்து அது மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்குது.